Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் கிழவிக்கு பயந்து கொண்டு போகும் திருப்பதி பெருமாளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். திருப்பதி அருகிலுள்ள மங்காபுரம் கிராமத்தில் ஒரு மூதாட்டி இருந்தாள். அவளது பெயர் கங்கம்மா. சுண்டல் விற்பது அவளுக்கு தொழில். அதில் கிடைத்த சொற்ப வருமானத்தில் வாழ்க்கை நடத்தினாள். கணவர் போய்விட்டார், பிள்ளைகளும் இல்லை. ஏண்டா பிறந்தோம் என்று அடிக்கடி புலம்புவாள். அந்த காலத்தில் காட்டுப்பாதையில் மக்கள் கூட்டம் கூட்டமாக நடந்துதான் திருமலைக்கு செல்வார்கள். அப்படி ஒரு நாள் பக்தர்கள் கூட்டம் அதிகாலை பொழுதில் மலையேறி கொண்டிருந்தது. அந்த கூட்டத்தை மலை அடிவாரத்தில் கண்ட பாட்டி மலையேறுபவர்களிடம் சென்று, ஐயா, நீங்க எல்லாரும் மலைக்கு எதற்காக செல்கிறீர்கள் என்று ஒன்றும் அறியாதவளாய் கேட்டாள். அவளுடைய அப்பாவித்தனமான கேள்வியை கேட்டதும் அவர்கள் சிரித்து விட்டனர். என்ன பாட்டி இது கேள்வி? திருமலையின் அடிவாரத்தில் இப்படியும் ஒருத்தி இருக்கியே, மேலே பெருமாள் கோவில் இருப்பது திருப்பதிகாரியான உனக்கே தெரியாதா என்று கோபித்து கொண்டனர். உண்மையில் மலையில் கோவில் இருப்பதை கூட அறியாமல் இருந்தாள் அவள். ஒரு பக்தர் மட்டும் அவள் மீது இரக்கம் கொண்டு, அம்மா, மலை மேல் ஒரு சுவாமி இருக்கிறார், அவரை போய் தரிசித்தால் இனிமேல் இப்படி பிறந்து சுண்டல் விற்கும் நிலை இருக்காது. அவனை கோவிந்தா என சொல்லி கும்பிட வேண்டும். அப்படி செய்தால் நீ செய்த பாவங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று அவளுக்கு புரியும் வகையில் எளிமையாக எடுத்துச் சொன்னார். அதை கேட்டாலோ இல்லையோ, சுண்டல் கூடையோடு திருமலைக்கு ஏறினாள் பாட்டி. ஏழுமலையப்பனை கண்குளிர கண்டாள். அப்பனே கோவிந்தா, உன்னை வணங்கினால் இனி பிறக்கவே மாட்டேனாமே. அந்த பக்தர் சொன்னாரே, எனக்கும் இனி பிறவி வேண்டாம் ஐயா என்று மனமுருகி சொன்னாள். தரிசிக்க வந்த பக்தர்கள் மலையை விட்டு கிளம்பினார்கள். அவள் மட்டும் அங்கேயே தங்கிவிட்டாள். அப்போது ஒரு வயோதிகர் அங்கு வந்தார். அம்மா, சுண்டல் கொடு என்று கேட்டார். அவளும் கொடுக்க சாப்பிட்டுவிட்டு நடையை கட்டினார். ஐயா, சுண்டலுக்கு காசு கொடுத்துட்டு போங்க என்றாள் பாட்டி. அம்மா, நான் ஒரு கடன்காரன். கல்யாணத்துக்கு கடன் வாங்கிட்டு வருமானத்தை எல்லாம் வட்டியா கட்டிவிட்டு கஷ்டப்படுறேன். சுண்டலுக்கு கூட பணம் இல்லை. நாளை இங்கே வருவேன், அப்போது காசு தருகிறேனே என்றார் கெஞ்சலாக. சரி, நாளை கொண்டு வாங்க என விட்டுவிட்டாள் மூதாட்டி. தன் முன்னால் வந்து நின்றது உலகிற்கே படியளக்கும் ஏழுமலையான் என்பதை பாமர பெண்ணான கங்கம்மா எப்படி அறிவாள்?
மறுநாள் சொன்னபடி அந்த வயோதிகர் வரவில்லை. இப்படி ஏமாற்றி விட்டாரே கிழவர் என அவள் பொறுமிக் கொண்டே இருந்தாள். ஒரு கட்டத்தில் அவள் இறந்தும் போய்விட்டாள். பாட்டிக்கு பணத்துக்கு பதிலாக மேலான வைகுண்டத்தையே கொடுத்து விட்டார் பரந்தாமன். ஆனாலும் அவர் மானிட பிறப்பெடுத்து சீனிவாசனாக பூமிக்கு வந்தவர் இல்லையா? பாட்டிக்கு மறுநாள் காசு கொடுப்பதாக வாக்களித்துவிட்டு கொடுக்கவில்லையே. இதனால் தெற்கு மாட வீதியிலுள்ள அசுவச்சாலையில் இப்போதும் விழா காலங்களில் அவர் பவனியாக வரும்போது பாட்டிக்கு பயந்து கொண்டு மேலதாளம் இல்லாமல் ஒளிந்து கொண்டு செல்கிறார். இந்த கதையை படித்தவர்களெல்லாம் தீர்க்காயுளுடன் வாழ்ந்து பிறப்பற்ற நிலையை அடைவர் என்பது ஐதீகம். இது போல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.